எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலில் கடகராசி என்பர்களே, உங்களை 2025 ஆகஸ்ட் மாதம் 4 முதல் 10 வரை, தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி 19 முதல் 25 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்று பொதுவிலே தலைப்பு தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நிம்மதி தரும் நிபுண யோகம் அது உங்களுடைய ராசியிலேயே அமைந்திருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மூன்றாம் இடத்திலே செவ்வாய், அந்த செவ்வாயானவர் உங்களுக்கு பல நிலைகளிலே அதிர்ஷ்டத்தை தருவார். இப்படிப்பட்ட செவ்வாய் சனி பகவானுடைய நேரடி பார்வையிலே, சமசப்தம பார்வையிலே அமைந்த வாரம். சந்திரனை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 5, 6, 7, 8 என்று ஆகிய இடங்களிலே நின்று பலன் தரக்கூடிய நிலை. 5, 6, 7, 8 ஆகிய நிலைகளிலே சந்திரன் இருக்கும்போது, அதாவது வாரத்தினுடைய துவக்கம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலே எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சற்று கவனத்தோடு செய்யுங்கள். படபடப்போ பதற்றத்தோடு செய்யக்கூடாது. நான் பொதுவிலே இது ஒரு வரியிலே பொது பலன். பல ஆயிரம் பல கோடி கடகராசி என்பவர்கள் இருப்பீர்கள், இருந்தாலும் இது பொது பலன் என்பது அமையும். காரியங்களை வெற்றி பெற வேண்டும் என்றால் புதன் வியாழக்கிழமைகளில சற்று ஆலோசனையின் பேரிலே செய்வது நல்லது. மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தொழிலதிபர், வியாபாரம் எதிலே இருந்தாலும் 6 மற்றும் 7ஆம் நிலைகளிலே இருக்கும்போது பௌர்ணமி சந்திரனாக அற்புதங்களை உங்களுக்கு தருவார். அது மட்டுமல்லாமல் சந்திரன் குருவினுடைய தொடர்பை பெறக்கூடிய வாரமாக இது இருக்கும்போது பல நிலைகளிலே வெற்றி மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். ஆகையினால் வார துவக்கத்திலே சற்று நீங்கள் கூடுதல் முயற்சி செய்தால் அது மகிழ்ச்சியாகவும், அந்த மகிழ்ச்சி என்பது ஏதோ ஒன்றை நீங்கள் அதை அனுபவிக்கக்கூடிய சுகமான ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நிலைக்கு மாற்றக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. வாரம் முதல் துவங்க முதல் கடைசி வரை உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 12ஆம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால விபரீத ராஜயோகத்தோடு அமைப்பில் இந்த குரு பகவான் உங்களுக்கு 6 மட்டும் அல்ல, பாக்கியத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றியை தருவதற்கும் குரு முக்கியம். ஏனென்றால் குரு உங்களுடைய ராசியில்தான் உச்சம் பெறக்கூடியவர். ஆகையினால் இந்த குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது சுப விரயங்கள் நடக்கும். குடும்பத்தில இந்த வாரம் நீங்கள் முயற்சி செய்யும் போது சில நல்ல விஷயங்களிலே செலவு செய்வதற்கான ஈடுபாடு அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, யோககாரகன் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையில வெற்றி. அது மட்டுமல்ல, உங்களுடைய நிலையில சாத்வீகமான முயற்சிகளாக இருக்கிறது. நீங்கள் உயரும் போது அதிலே மற்றவர்களுக்கு கெடுதல் அல்ல, நல்லது என்று இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் தருகிறது. வார துவக்கத்திலேயே ஹர யோகம் என்பது இந்த புதன் சுக்கிரன், அதாவது புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதி, 3ஆம் இடத்து அதிபதி, ராசியிலேயே இருந்து ஒரு புத ஆதிக்கம் தருகிறார். அது மட்டுமல்லாமல் குரு சுக்கிரன் சந்திரனோடு இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது தரக்கூடிய ஹரயோகம், குழந்தைகளின் மூலமாக வெற்றி, குழந்தை செல்வங்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நல்ல கல்வியை பெறுவதற்கு நல்ல வரமான நாட்களை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? சாத்வீக எண்ணம், ஆன்மீகத்தில ஈடுபாடு, அதாவது தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து இருக்க வேண்டும். இதுவே உங்களுக்கு வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த வாரத்துல வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் பார்க்கும்போது சந்திரனானவர் பௌர்ணமி சந்திரனாக இந்த பிரகாசத்தோடு இருப்பார். ஆகையினால் நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை பெறக்கூடிய அமைப்பு, உங்களோடு இருப்பவர்கள் ஒத்துழைப்பு, அது மட்டுமல்லாமல் பிரம்மயோகம் என்பது அமைந்து மேலும் பல சிறப்புகளை, செல்வ செழிப்பை இவை எல்லாவற்றையும் உங்களுக்கு தரக்கூடிய அற்புத நிலையை ஏற்படுத்துகிறது. கடகராசி என்பவர்களே, இந்த வேஷ்டி யோகம் என்று சொல்கிறேன். இது 6ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் 12ஆம் வீட்டில சுக்கிரனோடு இணைந்து ஒரு அற்புதத்தை தருகிறார். இதனால் மகிழ்ச்சியை மனதிலே நீங்கள் உணர்வீர்கள். ஏதோ ஒன்று செலவானாலும் கூட அந்த செலவிலே மகிழ்ச்சி, திருப்தி இருக்கும். நஷ்ட செலவாகாமெல்லாம், நஷ்டத்திற்கு செலவெல்லாம் இருக்காது. ஏதோ ஒரு செலவு செய்து விட்டோம், அந்த பணம் விரயமாகிவிட்டது, அச்சோ இப்படி என்றெல்லாம் வருத்தமே இல்லாமல் நல்ல விஷயத்திற்குத்தான் செலவு செய்தோம் என்ற எண்ணம் தோன்றும். மன மகிழ்ச்சி இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து இது பெருமளவிலே விலகி இருப்பதற்கு உதவும். அது மட்டுமல்ல, குடும்பத்தோடு நேரத்தை செலவழிக்கக்கூடிய அற்புதத்தை தரும். இந்த சமயத்துல யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கவனம். இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இரவு நேர பயணங்கள் இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் சனியினுடைய நேரடி பார்வையில் இருக்கும்போது சிறு தவறுகள் செய்தாலும் அதற்கு பெரும் தண்டனை கிடைத்து விடக்கூடிய அமைப்பு. குடும்பத்தின் விஷயங்களில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பொதுவிலே குடும்ப அமைதியை பேணுவதற்கு ஒரு சமநிலை, அதாவது பேலன்ஸ்டாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு சிறு சண்டை வந்தால் அதை சற்று நேரத்திலேயே சமாளித்து நீங்கள் விட்டு கொடுத்து செல்லும் போது குடும்ப உறவுகள் கெட்டு போகாது. குடும்ப உறுப்பினர்களிடம் எதை சொன்னாலும் அல்லது அவர்கள் எது உங்களிடம் சொன்னாலும் வார்த்தைகளிலே அவர்களுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்தக்கூடிய, நீங்கள் சொல்லக்கூடிய, பேசக்கூடிய வார்த்தைகளிலே கவனத்தோடு இருங்கள். காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசாதீர்கள். ராசியிலே புதன் அஸ்தங்கதமாகி இருக்கிறார். 12ஆம் இடத்ததிபதி ராசியில் அஸ்தங்கதமாகி இருப்பது, சூரியனோடு இணைந்திருப்பது புத ஆதித்யம். மனக்குழப்பமின்றி செயல்படும் போது, மற்றவர்கள் புண்படாத வார்த்தைகளை பயன்படுத்தும் போது வெற்றி நிச்சயம். 8ஆம் இடத்துல குரு, பார்வை என்பது இருக்கிறது. அதாவது அஷ்டம நிலையில குரு பார்வை, அதுல ராகு வேறு. ஆகையினால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் மாற்றங்கள் இவையெல்லாம் சுபத்தன்மையோடு முடியும். ஆகையினால எடுக்கக்கூடிய முயற்சியில நல்ல முயற்சியாக இருக்கட்டும். எதிரிகள் மற்றும் ஏதோ ஒரு பயம் நெஞ்சுக்குள் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயத்தை போக்கி நல்ல விஷயங்களை முன்னெடுத்து செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட பழக்கங்கள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக அதிலிருந்து விலக வேண்டும். இந்த காலகட்டத்தில இந்த வாரத்திலே சிலருக்கு வேலையில இடமாற்றம், அது மட்டுமல்ல அந்த இடமாற்றம் என்பது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். வீடு வாகனங்களை செலவு செய்து ஏதேனும் ஒரு புதிதாக ஒரு லக்ஸரி ஐட்டம் சேர்ப்பதோ அல்லது புதிதாக ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா போடுவதோ, வீட்டிலே வாகனம் என்றால் புதிதாக ஏதேனும் ஒரு சொகுசு விஷயங்களை சேர்ப்பது என்று செலவுகள் இருக்கும். ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் இந்த வாரத்துல உங்களுக்கு வாரத்தின் துவக்கத்திலே சற்று மெதுவான பலன்களை தந்தாலும் வாரத்தினுடைய போக்கிலே உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். சனி பகவான் இருக்கக்கூடிய 9ஆம் நிலையில வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினால சற்று கூடுதல் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அதற்கு ஏற்ற இந்த தொழில் வியாபாரத்திலே அதற்கு ஏற்ற ஒரு சன்மானம் உங்களுக்கு இருக்கும். சரியான நேரத்திலே உணவு, உறக்கம், ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி இவையெல்லாம் அவசியம். சுப விரயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தொலைபேசி அல்லது மடிக்கணினியை தவறாக பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாத பொழுதுபோக்கு சாதனமாக அதை பயன்படுத்தாதீர்கள். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு குரு பார்வை, இதனால் பல கஷ்டங்கள் தீரும். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வம்பு பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நன்மை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு புதன் தரக்கூடிய அந்த அற்புதம், வெளியூர் பயணம் இதெல்லாம் அதிகரிக்கும். இருந்தாலும் தேவையற்ற பயணத்தை தவிர்ப்பது நல்லது. நீண்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை வழிபாடு, ராகுகால தீபம் ஏற்றி வழிபாடு, துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகளிலே ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்யும் போது நன்மை தரும். பொதுவில நன்மை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. பதற்றம் இல்லாமல் கைப்பணத்தை சுப விஷயங்களுக்கு மட்டும் செலவழியுங்கள். சுப விஷயங்கள், நல்ல விஷயங்களிலே மனதை வைத்து ஈடுபடுவது மிகப்பெரிய வெற்றியும் நன்மையும் தரக்கூடிய வாரமாக அமையும். கையிலே காசு தங்க, சேமிப்பு உயர தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகரை வழிபட்டு வேலையை துவங்குங்கள். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி 19 திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 4 2025 திங்கட்கிழமை அன்று 11:42 AM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் 9:12 AM வரை, பிறகு கேட்டை.
திங்கட்கிழமை ஆகஸ்ட் 4 நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி 20 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5, 2025. திதி 1:12 PM வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் 11:22 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே 11:22 வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி 21 ஆகஸ்ட் 6, 2025 2:08 PM வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. 12:59 PM வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் 12:59 வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் பெறக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை என்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது 5 விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த 5 பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது. இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை என்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி 22 ஆகஸ்ட் 7, 2025 2:28 PM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் 2:01 PM வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி 23, 8 ஆகஸ்ட் 2025, 2:12 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் 2:28 PM வரை, பிறகு திருவோணம். 2:28 PM வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். 16 பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி 24, 9 ஆகஸ்ட் 2025, 1:24 PM வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் 2:23 PM வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது 10 ஆகஸ்ட் 2025. திதி 12:10 PM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை.
அவிட்டம் நட்சத்திரம் 1:52 PM வரை, பிறகு சதயம். மதியம் 1:52 PM வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். 8 அல்லது 9 மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லறத்திலும் நல்லறம், சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.